வணக்கம். அஜித் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகிய விடாமுயற்சி திரைப்படம் பிப்ரவரி 6ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகி நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. முதல் நாள் முதல் காட்சி முடிந்தவுடன் சமூக வலைதளங்களில் நேர்மறை விமர்சனங்கள் குவிந்து வருகிறது என்பதையும் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் இந்த படத்தின் முதல் நாள் முதல் காட்சியை த்ரிஷா, ரெஜினா, ரம்யா சுப்பிரமணியன், ஆரவ் உள்பட பலர் திரையரங்குகளில் பார்த்த புகைப்படம் மற்றும் வீடியோ இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் இயக்குனர் மகிழ் திருமேனி இன்று சென்னையில் உள்ள ஒரு திரையரங்கில் விடாமுயற்சி திரைப்படத்தை பார்த்தார். அதன் பின் அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது, மீண்டும் ஒரு அஜித் படத்தை இயக்குவீர்களா என்று கேட்டதற்கு, எங்களது கூட்டணியில் இன்னொரு படம் உருவாவது குறித்து அஜித் சார் அவர்களே விரைவில் சொல்வார் என்று தெரிவித்தார். இதனை அடுத்து அஜித் மகிழ் திருமேனி கூட்டணியில் இன்னொரு திரைப்படம் உருவாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விடாமுயற்சி படத்தை பார்க்கும் தமிழக மக்கள் அனைவருக்கும் என் சார்பிலும் எனது குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரசிகர்களின் வரவேற்பு அற்புதமாக இருக்கிறது. அஜித் சார் டப்பிங்கின் போது படத்தை பார்த்து மகிழ்ச்சியடைந்தார் என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும், மேலும் தகவல்களுக்கு எங்கள் தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.